ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனலில் பார்க்க போறோம்னா புறா வாடி வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் புறா வாடி வந்திருக்கோம். தீபக் வந்து ரொம்ப நாள் சேனல் வந்திருக்கான், ரங்க வந்திருக்கான். இனி வந்து பார்த்தீங்கன்னா புறா பிடிக்க வந்திருக்கோம். காலங்காட்டி 8 மணிங்க, காலங்காட்டி 8 மணி வந்திருக்கோம். இனி வந்து ஃப்ரெஷ்ஷாக புறா பிடிச்சி காமிக்கிறோம். புறா பிடிச்சி வளர்க்க போகிறாங்க அந்த புறாவை. இனி வேற அளவுக்கு புறா வேட்டை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், புறா பிடிக்க போயிட்டு இருக்கானுங்க தீபக்கும் ரங்கனும். நான் கூட போகிறேன். கேமராமேன் யாரும் வரல இன்றைக்கி. கணேஷ் வந்து எங்கள் ஊருக்கு போயிருக்கான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் போயிட்டு இருக்கு. புறா மேலே பறந்துட்டு போது தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே வந்து போயிட்டுருங்க. புறா இன்றைக்கி பிடிச்சி எப்படியாவது ஒரு 2 புறா பிடிச்சி வளர்க்கறதுக்கு ட்ரை பண்ண போகிறோம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் மேலே பறந்த புறா பறந்து போட்டு தெரியுதுங்களா? வெறும் புறா தாங்க. இப்போ நாங்கள் வந்து அங்கே தான் போகிறோம். அந்த கிணத்து தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கேப் ஃபுட் வந்துருக்குங்க புறா பிடிக்க. வேறு லெவலுக்கு போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கிணறு இருக்குது பாருங்களேன். அந்த கிணத்துல பெரிய பெரிய புறாங்க, பெரிய பெரிய பல்காக உட்காந்துட்டு இருக்குங்க. பெரிய காட்டு புறாங்க, 2 புறா. போய் நாங்கள் கிட்ட போக பறந்துடும். உள்ளே முட்டு இருக்கான்னு தெரியல. அங்கே போயிட்டுருக்கானுங்க ஒரு ஸ்லோவாக. பார்க்கலாமே பாருங்கள். பறக்க போகுது கொஞ்ச நேரத்தில். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் புறா வேட்டைக்கு வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பறந்து போகுது பாருங்களா. அந்த பறக்க சொல்லி டப்ப டப்ப டப்பன்னு சத்தம் கேட்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி வருது பாருங்களா. அந்த 2 புறா தான் பார்க்கலாம். இன்றைக்கி கிணத்தை நோக்கி போயிட்டுருக்கானுங்க. இன்றைக்கி ரொம்ப இனப்பெருக்கம் பண்ணாத செத்து போகுதுங்க தண்ணி வந்து. அதெல்லாம் நாங்கள் எதுவுமே வளர்த்தா நல்லா இருக்குன்னு சொல்லி நாங்கள் எதுவுமே வளர்த்துட்டு இருக்கோம். ஐயோ டே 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 ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? வாவ்,
தலை முடியாது சரி படிப்பேன் தலைன்னு சொன்னா
ஏய் புரு பாக்ஸ்
ஏய் வாழையா திறந்தா நான் அப்ப மைண்ட்
பெரிய புறாங்க.
நீ காலத்தில் ஒன்று பெரிய புறா வந்து அது அதான் பெருசு
இது பச்சா மச்சா
பேசுதா
இது போயிடுதா?
பெருசு தண்ணியில் இருந்துச்சு.
எப்போ இப்போ இருந்தா?
இப்பதான் உந்து
இப்போதாங்க இருந்தது. வா வீடு வா வா.
ஐயோ ஆ
தண்ணி வீல உக்காந்து இந்த ஓரத்தில்
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பெரிய புறா வந்து தண்ணியில் வந்தா சொல்கிறானுங்க தீபகம்.
ஒரு ரெண்டு புறா இருக்குது. செத்து போயிது,
2 புறாவா
செத்து போகாது.
ஒன்று செத்து போயிது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
செத்து போய் உயிரோட தெரியல, செத்து போய்
ஆ
செத்து போய் தான் உயிராகுதுன்னு தெரியல.
உயிரோட தெரியலையா?
அப்படியே அப்படியே போ மூடி அப்படி நட்டுவா.
ஒரு முட்டை செத்து போய் கிடக்கியா?
ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கே கண்ணு தெரியல.
லேட்டா
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஒரு புறா பறந்துட்டு இருக்கு. ஏ பறக்குதுடா
இங்கே உட்காந்து அது பேர் அந்த கல் வச்சு வச்சுருக்காங்களா அந்த இடத்துல இருக்குது.
இங்கே இங்கே இதா இப்படியே பேக் போறடி. இங்கேடா
ஃப்ரெண்ட்ஸ். புறா பிடிக்க வந்து
ஏய் உயிராக்குதா பூவா?
உயிரா உயிரா
2 பேரும் இருக்குதா
உயிராக்குது. அது பாரா தலையாடுது பாரு.
ஃப்ரெண்ட்ஸ். புறா வந்து ஊரா இருக்குன்னு சொல்கிறானுங்க
இது உயிராக்குதா? அது பாரா தலையாடுது பாரு.
ஃப்ரெண்ட்ஸ். ஒரு புறா வந்து பறந்துட்டு இருக்கு. ஒரு புறா தண்ணி வந்து கிடக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் பகட்டு நேற்று நான் திரு எப்பயா
ஏதா
உயிர் வந்து தண்ணி ஒன்று அது உயிர் இருக்குதே.
இது உயிராக்குது. இது தண்ணியில் இருந்து போய் ரெண்டு புறா பிடிச்சலாம் இப்போ அடி.
மச்சான், பெரிய பெரிய புறா ஒரே கிடையாது. ஆமாம் மச்சான்.
இது உயிர் அது அந்த பிள்ளையா போச்சு.
இது எங்க பாரு?
அந்த இந்த 10,000 ரூபாய்க்கு போயிடுது.
அது மறந்துச்சுல தார் எங்க
தோ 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 கொஞ்சம் தோ கொஞ்சம் தோ பாடுற என் சீட்டை பாடுற.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து புறா வந்து உட்காந்துட்டு இருங்க. 2 புறா வந்து தண்ணி வந்து கிடக்குது.
திரு இப்போ இது வந்தால் பிடிச்சலாம் திரு.
என்னது
வாழை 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 ஒன்று ஒரு பைட் ஒன்று கவுரு ஒன்று வீடு போய் தானே பெற்று வந்துட்டா போகணும்.
வாழ ரெண்டு ஒரு கவுரு ஒரு பகுதி ஒரு இது ஒன்று.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன். ஏ பறந்து தொலை போகிற அந்த புறா.
ஏ அதெல்லாம் பரவாயில்ல.
வீட்டுக்கு போயிடுறியாடா?
ஏய் கூச்சம் போட்டு போறேன் மேல.
ஏய் இங்க எத்தனை போறா மேல இதாங்க சொல்லுவதுல.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க இது மாதிரி. ஏன்னா என்கிட்ட ஆயுதமே இல்லாத வந்துட்டுங்க. சரி சும்மா வருவான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு. குச்சி போட்டு அடிச்சிடறா. அடியே அடியே எடுக்காது மச்சான், அப்படியே ஃபுல்லாக வச்சுட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது மாதிரி போட்டு வந்து மேலே பறக்காது மச்சான். இந்த கேப்பில் பறக்கிறது வாய்ப்பு இது.
எங்க
இது மாதிரி போட்டுவோம். உள்ளே ஏன்னா இருக்குங்க, அது வந்து பறந்து போயிடும். அதனால் இது மாதிரி போட்டு போகிறோம். போட்டு வந்து இதுலேருந்து ரெடி பண்ண போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது. எல்லாத்தையும் அடிச்சிட்டு இது மாதிரி அடிச்சுக்குவோம். வெளியே போயிட்டு போதும், அதை வச்சு ஆட்டுற போதும் போதும் போதும்.
இது அடைக்கிறது இல்லை வைத்தியன் இது கத்தனை ஊரும் ஒரு குச்சி அது உள்ள போடுறான்.
ம் அழகாக ஒரு சந்து விட்டுச்சுங்க மச்சான், பெருசாக அது வர.
இங்க இருக்குது pura, இங்க இருக்குது pura.
இதுதான் அப்ப எத்தாடா வீட்டு போயிட்ட.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரங்கனம் வந்து தீபக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து சுடுகாட்டுங்க. சுடுகாட்டு ஒரு ரெண்டு கொம்பு எடுத்து வந்துட்டாங்க பிடிக்கிறதுக்கு. பாரு ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கொம்பு எடுத்து வந்துட்டா, பெரிய பெரிய கொம்பு. அந்த கொம்பு காமிடா, பெரிய பெரிய கொம்புங்க, சவு கொம்பு.
அது சுடுகாட்டுல
சுடுகாட்டுலேருந்து எடுத்து வந்தாங்க. இங்கே வந்து சுடுகாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சுடுகாடுங்க இருக்குல்ல, அங்கேருந்து எடுத்தோம். பார்த்தா வச்சுருந்தாங்க அங்கே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பிடிக்க போகிறாங்க. எல்லாமே போட்டு முடியாச்சு. ஏன்னா என்கிட்ட வலை இல்லாத அப்படி மூடிட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்கா. இப்போ வந்து எப்படி பிடிக்க போகிறான்னு தெரியல, ஐடியா பண்ணுறானுங்க எதுவும். ஏய் பந்துட போறா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தீபக் பார்க்குறான். ஏன்னா எனக்கு அங்கே போகிற சான்ஸு கிடைக்குமான்னு தெரியல. வலை போட்டாச்சுங்க.
ஏய் என்னத்துக்கு அது தள்ளி கிடறா?
இல்ல போன்
ஸோ இது மாதிரி வலை போட்டால் அது வந்து உள்ளேருந்து வர சொல்ல வந்து அது வழியாக வந்துடுங்க, ஈஸியாக மாட்டிக்கும்.
ஏய் கையாலடா மயிர
அதை வந்து நான் உங்களுக்கு லைவாக காமிக்க போகிறேன்.
கல் வீடுங்க.
கல் வைக்க போகிறேன் தீபக்கு. பாருங்க, சிமெண்ட் கட்டி போனதா அதை வச்சுட்டு இன்றைக்கி வந்து pura vettai வந்து ரெண்டு புறா இருக்குங்க உள்ளார. ஒரு புறா பறந்து போச்சு, ஒரு புறா வந்து தண்ணி வந்து கிடக்குதுங்க கீழே. ஆனால் நாங்கள் பார்க்கலாம், அப்படியே செத்துட்டு இருக்கோம்
இது கொம்புடா என் கையேண்டா இடத்துல எங்க போறாங்க காட்ட பாடா. டேய்
ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்படியே நம்ம உள்ளே விட்டா ஓடிடும். அதனால் வந்து இப்படி விட்றானுங்க கொம்பை.
கொம்பு உள்ள விடுறா கரெக்டா. நான் கை சந்து உள்ள குத்திக்கிறேன். எங்க இருக்குது பாரு pura கரெக்டா குத்திடுறா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எட்டுதா
பூச்சி நினைக்கிறேன்.
எங்க வச்சு pura வர நீ கொம்பு குடி கட்டி வேற மாத்துறேன். பறக்காது நான் மாத்துறேன். எங்குதியா?
ஃப்ரெண்ட்ஸ், அந்த புறா வந்து பறந்து வந்து கொண்டு போய் குத்துறானுங்க உள்ளார. குத்திட்டு இருக்காங்க ரங்க. தீபக் குத்திட்டு இருக்கான். உள்ளது கொம்பத்து குத்துவே வந்து அது வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான். பார்க்கலாங்க. நீ புறா வெட்டிக்கிறான் பிடிப்போம்னு நினைக்கிறேன். பார்க்கலாமே, வெயிட் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ கையில் விடு. ஏய் ரெண்டு கொம்பு வச்சா
மச்சான் அதான் பெரிய கொம்புடா. ஃப்ரெண்ட்ஸ் உள்ள சத்தம் கேட்குது,
எங்க போயிச்சா?
மேலே போய் காமிக்கிற பாருங்க உங்களுக்கு.
எங்க போயிச்சா? எத்தனை வாது
பாருங்க, சத்தம் கேட்குது. ஒரு சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன். சத்தம் கேட்குதா? ஐயோ
எப்படி ஆகும் போது?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சத்தம் கேட்குது தெரியுதுங்களா? சத்தம் கேட்குதுங்க. பாத்துறேன் மச்சான்.
ஏய் போ, நான் ஒரு கும்பு குத்துறேன். சரியா? அந்த கும்பு குத்துறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் என்ன கொம்பு வச்சு தான் பிடிச்சிட்டு இருக்கானுங்க. அந்தடா. ஐயோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ஏ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஐயோ வேற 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 வேற. மச்சான் இந்த கொம்பு பிடி, கொம்பு பிடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பிடிச்சிட்டான். ஏ போட்டு அமைதிக்கிறாத. பெரிய புறாங்க, பெரிய புறா தானடா
தண்ணி பெருமை எப்படி இருக்குது?
மச்சான். டேப் அடிச்சலாம். ஏ ரொம்ப அக்கி போட்டு இது பண்ணுறாரு.
நீ வந்து உடச்சிடாத.
ஏ உடச்சாரா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஏ வேற லெவலில் இருக்காங்க புறா. செமங்க, செமரங்க, செமரங்க, சூப்பருங்க. ஏ
ஏய் திரு, அப்புறம் முடி விடு, அப்படி விடு.
புடி புடி விடு விடு.
தண்ணி இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க புறா. பெரிய புறாங்க. பட்டுதுங்களா? அழகாக இருக்கு. ஏன்னா நிறைய புறா வந்து கீழே வந்து செத்து போகுதுங்க. இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, நாங்கள் வந்து எங்கள் பண்ண வச்சிருக்கோம் புறால டேப் அடிச்சு விட்ருவோம். அதை வந்து அப்படியே வளர்ந்துட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வச்சு இது பண்ணுங்க. இன்னொரு புறா ஒன்று இருக்குது, அந்த புறா பிடிச்சா கரெக்டாக இருக்கும். ஏன் மூடுறத வேற லெவலுக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். செம செம. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சத்து இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே தள்ளுதுங்க கையை, கையை உடச்சி முடியல, அவ்வளோ பவர் இருக்குங்க. இப்போ வந்து குண்டில் விட்டுக்கலாம். விட்டு வெயிட் பண்ணலாங்க. வாங்க. அப்படியே விட்டுடா.
விட்டு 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 டபுள் சாத்திரு.
கேமரா கேமரா அடி ஆன் பண்ணிக்கிறது.
அவன் வந்தாங்கடா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, விட்டாச்சு. வெயிட் பண்ணுவோம். புறா உள்ள இருக்குது. இப்போ வந்து இன்னொரு தண்ணியில் வந்துருக்கு புறா, அதை பார்க்கலாம்.
ம், இப்படி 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 இப்படி.
இறங்குறியா? எப்படிடா அப்படியே புடிச்சிடா, கவர் புடிச்சி இறங்கடா.
ஏய், இவர யாரும் சொல்லு, நீ மென்டல பேசுற. வலி கட்டி மேல போங்க அப்படியே.
ஏய் மேலே படாதடா.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புறா இருக்கு இல்லையா, உள்ள ஒரு புறா வந்து கிடக்கு, தண்ணியில் வந்து கிடக்குது.
கீழே ரொம்ப.
இது ஒரு குட்டின்னு நினைக்கிறேன். அந்த குட்டி வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, ஒரு வலை கட்டி விட்டுட்டு இது பண்ண போறாங்க. கொம்பு வச்சு பண்ணுறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறா வந்து தண்ணியில் வந்து கிடக்குதுங்க. அந்த தண்ணியில் வந்து புறா வந்து இப்போ ரங்க வந்து கீழே போகிறான். ஏன்னா கேமரா எடுத்து ஆள் இல்லாதனால வந்து என்ன பண்ண போறேன்னா, அப்படியே நானே வந்து அப்படியே வச்சு போகிறேன். கேமரா ஆன் பண்ணாமல் உங்களுக்கு வச்சுட்டு சைடில் வச்சு காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்க்கலாம், உள்ளே இறக்கி எடுக்க போகிறாங்க. பார்க்கலாம் எப்படி எடுக்க போகிறான்னு காமிக்க போகிறேன் உங்களுக்கு. ஏன்னா ஆள் இல்லை எடுக்கிறதுக்கு, அதனால் வந்து ஒரே கையில் பிடிச்சி போகிறேன். வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்க போகிறாங்க ரங்க. வாடா.
ஒரு சைடு இப்படி.
சரிடா.
ஏய் இப்படி புடி, இங்க புடி.
ம்
அப்படியே லைட்டா லூஸ் விடணும். திரு என்ன பிடிப்பீங்களா?
ம்
போடா.
வெறிய ஏத்திட்டு போடாதீங்க.
நான் பார்த்துக்கிறேன்டா. ஏய் நல்லா உட்காந்து.
புடிங்க டைட்டா.
ம்
நீ உக்கா அவ்வளோ பிடிச்சிருந்தா நீ உள்ள பக்கம்
டேய் டேய் டேய்,
ஃப்ரெண்ட்ஸ் இப்படி தான் போயிட்டு இருக்கா ரங்கா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இறங்குறா ரங்கா. ஏய் ரங்கா ரங்கா கயிறு போடுறா.
பிடிச்சிருந்தா டைட் டைட் தானே பிடிச்சாங்க.
கையில் பிடிக்க சொல்கிறேன் அவனை.
ஆ பிடிச்சி தாங்கிறேன் போ.
ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் விட முடியாது. கேமரா எடுக்க ஆள் இல்லைங்க
பிடிச்சி தாங்கிறேன் போ போ போ. விடு விடு.
மச்சான். இது ஈஸி மச்சான்.
ஈஸி.
டைட்டா புடியா.
ஆ நான் டைட்டு தான் பிடுக்குறேன்.
டைட்டாக நீ ஈத்து பிடி. நீ கை விட்டாதான். நீ கை விட்டாதான்டா கையில். ஆ
அப்படியே காலை ஊனிக்கோ செவுத்துல.
கொஞ்சமாக இருக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, போயிட்டு இருக்கா ரங்க. மச்சான் செம வெயிட்டாகிறான்டாப்பா.
40 கிலோ 50 கிலோ இருப்பாடே. ஆ
ஃப்ரெண்ட்ஸ் செம வெயிட்டாகிறாங்க.
தள்ள உள்ள தள்ள தள்ளி விடு.
ஆ
ஐயோ போய் ஐயோ.
ஆனால் ஃப்ரெண்ட்ஸ்
ஏய் ஏய் மொத்தம் தூக்கு தூக்கு தூக்கு.
மச்சான்
ஐயோ
இரு மச்சான், இரு மச்சான், இரு மச்சான், இரு மச்சான், இருமாப்பிள்ள இருமாப்பிள்ள. ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றே முடியல.
ஐயோ.
ஆ
ஏய் ரெண்டு நாள் தங்க உள்ளே.
ஆ ஆ
ஐயோ தண்ணி மாத்து பாருடி. ஏய் ஓட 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 ஓடு பய போகுது.
ஓடு போதா
இரு இரு அப்படியே செய்றீங்க.
ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ரங்க ஏறி வந்துட்டாங்க மேலே. கொஞ்சம் காமி அந்த புறாவை. ஐயோ உங்களுக்கு கேமரா. ஐயோ வா, குட்டியா மச்சான்.
இது பெருசு தான் செத்துல.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், ரொம்ப நாளாக தண்ணி வந்து கிடக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக தண்ணி வந்து கிடக்குது போல பாருங்களேன். உடம்புல ஒன்றுமே இல்லைங்க, பாவங்க. இப்படி திரும்பி நீங்கள் கம்மி முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக தண்ணி, ஒரு 10 நாள் மேலே இருக்கும் போல ஃப்ரெண்ட்ஸ்.
அடி வெயில்
சாவ டைம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து காப்பாற்றிட்டோம். ஐயோ Thanks Ranga, thanks Deepak, காப்பாற்றிட்டீங்க அந்த புறாவை.
ஓட்டு போயிடா.
மச்சான் சத்து உடம்புல வந்து சாப்பாடு இல்லை மச்சான் உடம்பு.
சத்தே கிடையாது.
ஐயோ பாத்தியா? ஏ குட்டி புறா, பெரிய புறா தான் நம்மளுதா?
பெரிய புறா தான் அது. முதுகு தண்ணி
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்களேன், எவ்வளோ ஒல்லி ஆயிடுச்சு பாருங்க. அது வந்து சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து கிடந்துருக்கு. பாவம் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ எவ்வளோ ஒல்லி ஆயிடுச்சு பாருங்க. எதுயா ஏன்
கை அது ஒன்றும் இல்லை. இந்த இங்கிச்சி
கம்மியா?
அம்மா துண்டாது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், இது எது போயிட்டு பாருங்க, கால் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பேசுற
ஏய் மச்சான் இங்கே பாரு, டே எத்தனை நாளாக வந்து கிடக்குது அது பாரு கால். ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து ரொம்ப நாளாக கிடக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி குடிச்சேன்னா.
அப்படியே விட்டு இருந்தால் செத்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த புறாக்களை வந்து செத்து போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் கணத்தில். அதனால தான் நாங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து எல்லாமே சொல்கிறீங்க கமெண்ட்ஸில் இந்த புறா நாங்கள் எதுவும் பண்ணுறேன்னு. ஆனால் நாங்கள் எதுவும் பண்ணுறது இல்லை, நாங்கள் வளர்க்க தான் செய்கிறோம். ஆனால் தப்பிச்சு ஓடிதுங்க. இது மாதிரி செத்து போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், முட்டை எல்லாமே செத்து போகுதுங்க. இது வந்து உடனே வந்து இது நான் ட்ரீட்மெண்ட் விடணும். போயிட்டு வந்து ரெக்கை டேப் அடித்து வந்து உடனே வந்து பண்ணையில் வைக்க போகிறோம், கணேஷுடைய பண்ணையில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா pura vettai வெட்டி தான் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு புறா பிடிச்சோம் கணத்தில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடிச்சாங்க ரங்கன் வேட்டி பிடிச்சானுங்க. இனி வேற லெவலில் வேட்டை தீபக்கு ரங்கன் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணானுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப நாள் வந்து கிடக்குது இந்த புறா. இந்த புறா வந்து காப்பாற்றிருக்கானுங்க ரங்கன் வேணும். ஒரு பெரிய புறா ஒன்று பிடிச்சிருக்கோம். இனி வந்து புறா வந்து படல வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய கிணறு அந்த கணத்தில் போய் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இனி வேட்டை வேலை வந்து மறக்காம அதிர்ச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப். பாய்.
பாய்.